குருவே சரணம். அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். நீங்கள் குருதேவா வாசியோகம்ல இருந்தபடி உங்களுக்கு உங்களுடைய கஷ்டங்கள் தீரவே இல்லை, இதில் நான் ரொம்ப நாளாக பயணிக்கிறேன், ஆனாலும் என்னுடைய கஷ்டம் கஷ்டமாகவே தான் இருக்குது அப்படின்னு யோசிச்சிங்கன்னா உங்களுக்குள்ளே நீங்கள் யோசிச்சு பாருங்கள். உங்களுடைய எண்ணங்கள், சொல், செயல் எதில் நீங்கள் உயர்வாக இல்லை, எதில் நீங்கள் அன்பாக இல்லை, எதில் நீங்கள் கொடுக்கும் நிலையில் இல்லை அப்படின்னு யோசிச்சு பாருங்கள். அதை உங்களுக்குள்ளே நீங்கள் மாற்றிக்கொள்ள மாற்றிக்கொள்ள குருதேவா வாசியோகம் உங்களுக்கு இந்த பிரபஞ்சத்தையே பரிசாக அளிக்கும். ஏன்னா நாம் நமக்குள்ள மாற்றங்கள் ஏற்படுத்தி கொள்ள தயாராக இருக்கோம் அப்படின்னாவே நாம் சிவனாக மாற தொடங்கிட்டோம் அப்படின்னு அர்த்தம். அப்போ சிவனாக மாறிய இந்த ஆத்மாவுக்கு எண்ணம் போல் வாழ்க்கையாக மாறும். நாம் சிவனாக மாறிட்டோன்னு வைங்களேன், நாம் நம்ம கஷ்டங்களுக்கு மட்டும் இல்லை, பிறருடைய கஷ்டங்களை கூட ஆசீர்வதிச்சு சரி செய்யலாம். குருவே சரணம். நன்றி.